Hello friends, welcome to மக்கள் சேவை சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த கணக்கீட்டு படிவத்தை ஆன்லைன் மூலமாகவே நம்ம fill பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் மூலமாக அந்த எனுமரேஷன் ஃபார்மை எப்படி fill பண்ணுறது, அதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். Voters dot E C I dot government dot in இதான் வந்து பார்த்தா அஃபிஷியல் வெப்சைட். ஓகே, இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு ஹோம் பேஜ்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் சர்வீசஸ்னு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆருக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தாறு fill enumeration ஃபார்ம்னு இருக்க பாருங்கள். ஸோ ஆன்லைன் மூலமாகவே உங்களுக்கான எனுமரேஷன் ஃபார்மை நீங்கள் வந்து fill பண்ணலாங்க. அதுக்கான ஆப்ஷன் இப்போதைக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஃபோர் டேஸுக்கு அப்புறம் இப்போ கொடுத்துருக்காங்க. அதேமாரி கடைசியாக ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்களுடைய இன்ஃபர்மேஷன் லாஸ்ட்டாக அந்த எஸ்ஐஆரில் உங்கள் நேம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத இந்த ஆப்ஷன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டே இருக்க பாருங்கள், எனுமரேஷன் form fill பண்ணுறதுக்கு fill enumeration form அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ டேரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாகின் மற்றும் சைன்அப்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆகுங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த voters dot இசிஐயில் வெப் அக்கௌண்ட் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி லாகின் பண்ணி தான் நீங்கள் வந்து பண்ண முடியும். ஸோ அக்கௌண்ட் இருக்கவங்க டேரெக்டாக உங்கள் மொபைல் நம்பர் கேப்சா கொடுத்து ரெக்வஸ்ட் ஓடிபி கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதை என்ட்ரு பண்ணி நீங்கள் டேரெக்டாக வந்து சப்மிட் பண்ணலாம். அக்கௌண்ட் இல்லாதவங்க மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள் சைன் அப்னு, அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி புதுசாக தாங்க அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணுற மாரி இருக்கும். ஸோ அக்கௌண்ட் எப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படின்னா முதல்ல உங்களுக்கான மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க பாருங்கள். இதில் போயிட்டு உங்கள் மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மெயில் அட்ரஸ் கேட்டிருக்காங்க, இமெயில் அட்ரஸ். இது வந்து ஆப்ஷன் தான், இருந்தால் கொடுங்க, இல்லை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு கீழே ஒரு கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த கேப்சா கோடை என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நேம் மற்றும் லாஸ்ட் நேம் வந்து கேட்கும். ஸோ உங்கள் ஃபஸ்ட் நேம் என்ன, அதேமாரி உங்கள் லாஸ்ட் நேம் என்ன, அதை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் ரீசெண்ட் ஓடிபின்னு. இந்த ரீசெண்ட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஸோ உங்களுக்கு வந்திருக்க ஓடிபி எதுவோ அதை அப்படியே பார்த்து கரெக்டாக கொடுத்துட்டு வெரிஃபை அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிட்டு லாகின் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கான அந்த மொபைல் நம்பர் அதேமாரி உங்கள் கேப்சா கொடுத்துட்டு ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா திரும்ப உங்களுக்கு வந்து பார்த்தா ஓடிபி வரும்.
நெக்ஸ்ட் அகைன் வந்து பார்த்தா உங்களுக்கு ஓடிபி வந்திருக்கும். அதையும் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கரெக்டாக வந்து ஓடிபி கொடுத்துட்டு வெரிஃபை அண்ட் லாகின் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக லோட் ஆகிட்டு ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆகிடுச்சுங்க. ஸோ இப்போ வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணியாச்சு. நீங்கள் வேறு ஏதாச்சும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரொஃபைலில் போயிட்டு அப்டேட் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ண போகிறீங்க அப்படி பண்ணுறதுக்கு அக்கௌண்ட்டில் போயிட்டு அந்த டேஷ்போர்டில் போயிட்டு ப்ரொஃபைல் எல்லாமே அப்டேட் பண்ணிக்கோங்க. அதாவது உங்கள் voter ஐடி நம்பர் எல்லாமே அப்டேட் பண்ணிக்கோங்க. எனுமரேஷன் form fill பண்ணுறதுக்கு அதெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து இல்லை. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், fill enumeration ஃபார்ம்னு இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகுங்க fill பண்ணுறதுக்கு. ஸோ இதில் போயிட்டு தான் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். முதல்ல ஸ்டேட் கேட்டிருக்காங்க பாருங்கள். இதில் போயிட்டு உங்கள் ஸ்டேட் எதுவோ அதை நீங்கள் வந்து சைட் பண்ணிவிட்டு என்டர் எபிக் நம்பர் என் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கரண்ட்டாக உங்ககிட்ட எந்த vote ஐடி இருக்கோ அந்த vote ஐடிக்கான நம்பரை வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு பக்கத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் சர்ச்சுன்னு, அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து ஓப்பன் ஆகும். ஸோ உங்கள் பெயர் என்ன, உங்களுடைய எபிக் நம்பர் என்ன, எத்தனாவது serial number, so part number என்ன, எங்கே போயிட்டு vote செலுத்த போகிறீங்க, இதெல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா please ensure that your name on Aadhaar Aadhaar card exactly matches your name. அதாவது உங்கள் ஆதார் கார்டில் இருக்க மாதிரி vote ஐடியில் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் உங்கள் நேம் வந்து மேட்ச் ஆகலை அப்படின்னா பிஎல்ஓவை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் blo யார் அப்படின்றத கான்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய ஆதார் கார்டும் உங்களுடைய பெயரும் வந்து பா அதாவது ஆதார் கார்டும் voter ஐடியும் பெயர் எக்ஸாக்டாக மேட்ச் ஆனால் மட்டும்தான் ஆன்லைன் மூலமாக பண்ண முடியும். அப்படி மேட்ச் ஆகலை அப்படின்னா நீங்கள் blo கான்டாக்ட் பண்ணி ஆஃப்லைன் மூலமாக இந்த ஃபார்மை சப்மிட் பண்ணுங்க அப்படின்றத உங்களுக்கு சொல்லிட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. அதாவது உங்கள் voter ஐடி கூட மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கணுங்க. லிங்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ண முடியும். இப்போ உங்கள் voter ஐடி கார்டில் எந்த மொபைல் நம்பர் கொடுத்து லிங்க் பண்ணீங்களோ அந்த மொபைல் நம்பரை இந்த மொபைல் நம்பரில் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஒருவேளை மொபைல் நம்பர் லிங்க் பண்ணாமல் இருக்குது அப்படின்னா கீழே கொடுத்துருக்காங்க இந்த ஃபார்மேட் அப்படின்ற ஆப்ஷனை நீங்கள் பயன்படுத்தி ஸோ மொபைல் நம்பரை வந்து பார்த்தா நீங்கள் அப்டேட் பண்ணலாம். உடனே மொபைல் நம்பர் அப்டேட் ஆகிடுங்க. ஸோ பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ வந்து நீங்கள் voter ஐடியில் எந்த மொபைல் நம்பர் கொடுத்துட்டோ அந்த டென் டிஜிட் மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு சென்டு ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி உங்களுக்கு மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் வெரிஃபை ஓடிபின்னு, இந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு இதில் வந்து பாருங்கள் மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. செலக்ட் ஒன் கேட்டகரி, அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா my name exist in electoral roll of last S I R, அதாவது ஸோ லாஸ்ட்டாக வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலில் இந்த எஸ்ஐஆரை தமிழகத்தில் கண்டக்ட் பண்ணாங்க.
அப்போது அதில் உங்கள் பெயர் இருக்குது அப்படின்னா நீங்கள் மொதல் ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். அதிகபட்சமாக முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் சைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் கரெக்டாக ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி நாலு அப்போ உங்கள் பெயர் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்குது, உங்களுக்கு ஓட்டர் ஐடி கார்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மொதல் ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லாஸ்ட் எஸ்ஐஆரில் என்னோடய பெயர் இருக்குது அப்படின்றதால ஃபஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணலாம். அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் தான் ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பெயர் இருக்குது, ஓட்டர் ஐடி வந்திருக்கு அப்படின்றவங்க ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக செகண்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், my parents name, அதாவது father, mother, grandfather, grandmother வந்து ஸோ பழைய ஓட்டர் ஐடியில் உங்கள் பெயர் இருந்திருக்கு, அதாவது உங்கள் பேரண்ட்ஸுடைய பெயர் வந்து அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர் பட்டியலில் அவங்க ஓட்டர் ஐடி கார்டோ ஓட்டர் லிஸ்ட்டில் அவங்க பெயரோ இருந்திருக்கு அப்படின்னா நீங்கள் செகண்டாக இருக்க பாருங்கள், அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து பார்த்தா கொடுத்துக்கலாம். ஸோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவதாக என்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, neither my name nor my parents name exist in, அதாவது ஸோ உங்கள் நேமோ உங்கள் பேரண்ட்ஸ் நேமோ கடைசியாக இருந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆரில் பெயர் இல்லை அப்படின்னா மூணாவதாக இருக்க பாருங்கள், அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ மூணுத்தில் ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக நீங்கள் சைட் பண்ணுற மாதிரி இருக்கும், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ மொதல் ஆப்ஷன் யாருக்கு அப்படின்னா உங்கள் ஓட்டர் லிஸ்ட், அதாவது நீங்கள் கடைசி எஸ்ஐஆரில் உங்கள் ஓட்டர் லிஸ்ட்டை பெயர் இருந்துச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டில் அப்படின்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இல்லை உங்கள் பேர் இல்லை பட் உங்கள் ஃபாதர் நேம், உங்களுடைய mother name, grandfather, grandmother நேம்லாம் பழைய ஓட்டர் லிஸ்ட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செகண்ட் ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாங்க. அதேமாரியே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபாதர், மதர், கிராண்ட் ஃபாதர் அவங்களுடைய ஓட்டர் லிஸ்ட்டும் எஸ்ஐஆரில் இல்லை அப்படின்றவங்க மூணாவதாக இருக்குது பாருங்கள், இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து சைட் பண்ணலாம். நான் இப்போதைக்கு ரெண்டாவது ஆப்ஷனே கொடுத்துக்கிறேன். என்னோடய பேரண்ட்ஸ் நேம் வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆரில் இருந்துச்சு, அதனால நான் வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ உங்கள் பேரண்ட்ஸோடைய ஓட்டர் லிஸ்ட்டை நீங்கள் கீழே வந்து சர்ச் பண்ணுற மாரி இருக்குங்க. ஸோ முதல்ல ஸ்டேட் கேட்டிருக்காங்க, என்ன ஸ்டேட்டோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிக்கோங்க, என்ன ஸ்டேட் அப்படின்றத. ஸோ நெக்ஸ்ட் என்ன வந்து பார்த்தீங்கன்னா அசம்பிளி கான்ஸ்டியூஷன். ஸோ கடைசியாக ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் உங்கள் பேரண்ட்ஸோடைய அசம்பிளி கான்ஸ்டியூஷன் எது அப்படின்றத நீங்கள் சைட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு சரியாக டீட்டெயில்ஸ் தெரியல அப்படின்னா கடைசி எஸ்ஐஆருக்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க ஹோம் பேஜ் போனீங்க அப்படின்னா இதில் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இதோ இருக்கு பாருங்க, search your name in last எஸ்ஐஆர்னு இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ டேரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் வந்து சர்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு அப்போ எஸ்ஐஆரில் உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் போயிட்டு ஸ்டேட் கேட்டிருக்காங்க, ஸ்டேட் எதுவோ அதை நீங்கள் வந்து பார்த்தா கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு வியூ அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க சர்ச் பண்ணுறதுக்கு. Search by name, search by EPIC number வச்சு சர்ச் பண்ணலாம், எலக்ட்ரல் ரோல் வச்சு சர்ச் பண்ணிக்கலாம், அதேமாரி லிஸ்ட் ஆஃப் அதைப்படி நீங்கள் சர்ச் பண்ணலாம். நான் வந்து vote ஐடி கார்டு நம்பர் வச்சு சர்ச் பண்ண போகிறேன். ஸோ அதனால் சர்ச் பை எபிக் அப்படின்ற ஆப்ஷனை நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்கள் வந்து சர்ச் பண்ண பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு இதில் போயிட்டு உங்களுடைய யாரது நீங்கள் கொடுக்க போகிறீங்க, ஃபாதர்தோ மதர்தோ அவங்களுடைய voter I D card number, current EPIC number என்ன இருக்கோ அந்த vote ஐடி நம்பரை ஸோ அப்படியே பார்த்து கரெக்டாக நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ vote ஐடி நம்பரை கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ண பாருங்கள். ஓகே, மென்ஷன் பண்ணிவிட்டு கீழே ஒரு கேப்சா கோடு கேட்டிருக்காங்க. அந்த கேப்சா கோடை அப்படியே பார்த்து டைப் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றது வந்து காமிக்கும் கீழே. அதை வச்சு நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கீழே உங்களுக்கான உங்கள் ஃபாதரோ மதரோடைய ப்ரீவியஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ப்ரீவியஸ் எபிக் நம்பர் என்ன, ஸோ அசம்பிளி கான்ஸ்டியூஷன் எது, பார்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் இதில் போயிட்டு வந்து ஃபில் பண்ண போகிறீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி அசம்பிளி கான்ஸ்டியூஷன் என்ன இருந்துச்சோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதில் வந்து நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போலிங் ஸ்டேஷன் நம்பர் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் போயிட்டு அந்த போலிங் ஸ்டேஷன் நம்பர் என்னவோ அதை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணுற மாரி இருக்கும். அதுக்கப்புறம் serial number, so part number என்ன, சீரியல் நம்பர் என்ன, அதாவது லாஸ்ட் எஸ்ஐஆர் எப்படி இருந்துச்சோ அதேமாரியே கொடுத்துட்டு ரிலேஷன்ஷிப் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஃபாதரா மதரா என்ன இதுவோ அதை நீங்கள் கொடுத்துட்டு சர்ச் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சர்ச் கொடுத்ததுக்கப்புறம் கீழே உங்களுக்கான அந்த நீங்கள் யார் இன்ஃபர்மேஷன் ஆட் பண்ணீங்களோ உங்கள் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்துருச்சு. இப்போ மேலே கொடுத்துருக்காங்க பாருங்க, my relative name exist in electoral of Tamil Nadu ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணி கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க கண்டினியூன்னு, அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் ஃபில் பண்ண போகிறீங்க. ஸோ டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்டிருக்காங்க. இதில் போயிட்டு உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து இதில் பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதாவது டேட் ஆஃப் பர்த் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு ஃபாதர் நேம் கேட்டிருக்காங்க. உங்கள் ஃபாதர் நேம் என்னவோ ஃபாதர் நேம் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மதர் நேம் கேட்டிருக்காங்க. மதர் நேமை கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு ஸ்பௌஸ் இருக்காங்க, கணவன் மனைவி இருக்காங்கன்னா கணவன் அந்த நேமோ இல்லை மனைவி பேரோ மனைவி பேரோ என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டு இது அதாவது எதெல்லாம் ஸ்டார் சிம்பிள் கொடுத்துருக்காங்களோ அது மட்டும்தான் நீங்கள் கம்பல்சரி ஃபில் பண்ணுற மாரி இருக்கும். ஆப்ஷன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது ஆப்ஷன் தான், இருந்தால் என்ட்ரு பண்ணலாம், இல்லை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. அப்புறம் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க. ஆதார் நம்பர் இருந்தால் கொடுத்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதேமாரி உங்கள் ஃபாதரோட vote ஐடி கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. vote ஐடி கார்டு நம்பர் வேணா கொடுங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதேமாரி மதரோடைய vote ஐடி கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க, வேணா கொடுங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கணவன் மனைவியோட vote ஐடி கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க, வேணா என்ட்ரு பண்ணுங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஃபோட்டோ வந்து மாற்றணும் அப்படின்னா இதில் போயிட்டு அப்லோட் ஃபோட்டோ அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணி ரெண்டு எம்பிக்குள்ளே இருக்க மாரி உங்களுக்கான ஃபோட்டோ வந்து பார்த்தா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. அப்லோட் பண்ணுறவங்க அப்லோட் பண்ணிக்கோங்க, வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க டீட்டெயில்ஸ். அதாவது ஸோ கடைசியாக உங்கள் டீட்டெயில்ஸ் சாரில் எதுவுமே கிடையாது, ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஃபில் பண்ணியிருக்கோம் அப்படி தான். ஸோ உங்களுக்கு எதுவும் கிடையாது. அதேமாதிரி உங்கள் ஃபாதரோடைய லாஸ்ட் எஸ்ஐஆருக்கான இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்கா ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க சப்மிட்னு, இந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இசைன் ஆப்ஷன்ஸ் வந்து கேட்கும். இதில் போயிட்டு உங்களுக்கான ஆதார் நம்பர் என்டர் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதாவது முதல்ல டுவெல் டிஜிட் ஆதார் கார்டு நம்பரை தெளிவாக வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ அதாவது அப்ளிகேண்ட்டோடைய டுவெல் டிஜிட் ஆதார் கார்டு நம்பரை கொடுத்துட்டு இதில் வந்து ஆதார் ஓடிபியை சைட் பண்ணிக்கோங்க. சைட் பண்ணிட்டு கெட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஆதாரில் எந்த மொபைல் நம்பர் பதிவு பண்ணியிருக்கோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்டர் your ஓடிபின்னு. அதில் போயிட்டு உங்கள் ஆதாருக்கு வந்திருக்க ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை செக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் ஃபைனலாக உங்களுக்கான ஃபார்ம் வந்து சப்மிட் ஆகிடுங்க. கம்பல்சரி உங்கள் ஆதார் கார்டு கூடயும் vote ஐடியும் நேம் ஒரே மாதிரி எக்ஸாக்டாக மேட்ச் ஆனால் மட்டும்தான் ஃபைனலாக உங்களுக்கு வந்து சப்மிட் ஆகும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு நேம் மிஸ்மேட்ச் அந்த மாதிரி வந்து காமிச்சிடும். நீங்கள் ஃபைனலாக ட்ரை பண்ணுற வரைக்கும் வேஸ்ட்டு தான். ஸோ முன்கூட்டியே vote ஐடியும் ஆதார் கார்டுலையும் கரெக்டாக பேர் எக்ஸாக்டாக மேட்சாக தான் செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் ப மேட்ச் ஆகலை அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் ஃபார்மை சப்மிட் பண்ண முடியாது. ஒன்லி ஆஃப்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, சேம் அதேமாரி நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுக்குறீங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்போ ஓட்டர் லிஸ்ட் இருக்குது அப்படின்றவங்க. ஸோ மொதல் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதேமாரி கீழே சர்ச் ஆப்ஷனில் போயிட்டு உங்கள் ஸ்டேட் என்ன, அசம்பிளி கான்ஸ்டியூஷன், ஸோ பழைய அசம்பிளி கான்ஸ்டியூஷன் எது ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்போ, அதேமாரி போலிங் ஸ்டேஷன் நம்பர் என்ன, சீரியல் நம்பர் எல்லாமே கொடுத்து சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான ரெக்கார்டு இருக்குது அப்படின்னா கீழே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா டேரெக்டாக முன்னாடி எப்படி ஃபில் பண்ணாமல் உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் அதிலுமே ஃபில் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிட்டு ஆதாருக்கு ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா எனுமரேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் ஆகிடும். அதேமாரி வந்து பார்த்தா மூணாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து பார்த்தா கொடுத்துட்டு ஸோ மூணாவதாக நீங்கள் எதுவுமே ஃபில் பண்ணல, பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸை மட்டும் ஃபில் பண்ண போகிறீங்க. ஸோ எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே அப்படியே மூணுத்தையுமே கொடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் டேட்டா பற்றி பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் தான் ஃபில் பண்ணுவீங்க. ஃபில் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டு ஆதாரை என்டர் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் ஆகிடும். இந்த மாதிரி தாங்க நீங்கள் ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணுற மாரி இருக்கும். ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது அந்த மூணு ஆப்ஷன் நம்ம எது சைட் பண்ண போகிறோம், உங்களுக்கான ப்ரீவியஸ் எஸ்ஐஆருக்கான டீட்டெயில்ஸை வந்து எப்படி செக் பண்ணுறது, அதேமாரி vote ஐடியில் vote ஐடி கார்டும் ஆதார் கார்டும் நேம் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுதா, மூணுமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேர் ஆன்லைன் மூலமாக வந்து கேட்டுனே இருங்க. இப்போதைக்கு ஆன்லைனில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு எனுமரேஷன் ஃபார்மை ஆன்லைன்லேயே நீங்கள் சப்மிட் பண்ண பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்தியாவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.